ஹலோ மக்களே, welcome to Karthi news. நம்ம ஐபிஎல்லோட ஒவ்வொரு டீமோட அனாலிசிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஆர்சிபியோட அனாலிசிஸ் பற்றி பார்ப்போம். ஆர்சிபி வந்து one of the most loyal fan following இருக்கிற டீம் அப்படின்னு சொல்லலாம். அந்த டீமில் அவ்வளோ ஸ்டார் பிளேயர்ஸ் இருந்தும் அந்த கப்பை மட்டும் அவங்களால கடைசி வரைக்கும் வின் பண்ணவே முடியல. இப்போது இந்த 18வது ஐபிஎல்லையாவது ஐபிஎல் ஜெயிப்பாங்களா, இல்லை வந்து இந்த வருஷமும் இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி தான் ஆகுமா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த டைம் வந்து ஆர்சிபி ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பெரிய ஆக்ஷனில் அவங்க கிட்ட ஒரு கேப்டன் மெட்டீரியலை யாருமே எடுக்கல. அதனால அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இருக்கிற பிளேயர்லேருந்து ஒரு கேப்டன் எடுக்கணும் அப்படின்னு நிலமையில வந்தாங்க. விராட் கோலி வந்து கேப்டன் ஆக மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால ரஜத் பட்டிதாரை கேப்டனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விராட் கோலியோட சப்போர்ட்டோட RAJAT PATIDHAR கீழே இருக்கிற டீம் வந்து இந்த டைம் கப்பை ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு ஆர்சிபியோட ஸ்குவாடை பற்றி பார்ப்போம். ஆர்சிபியோட ஸ்குவாடில் இந்த டைம் வந்து மெகா ஆக்ஷனில் நிறையா புது பிளேயர் எடுத்திருக்காங்க. அதில் 3 முக்கிய பிளேயரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஒன்று விராட் கோலி, ஆர்சிபியோட ஆணி வேர் அப்படின்னே சொல்லலாம். அவரு தான் வந்து ஐபிஎல்ல அதிக ரன் அடித்தவர், 8000 ரன்னுக்கு மேலே அடிச்சிருக்காரு. அடுத்து ரஜத் பட்டிதாரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ரஜத் பட்டிதார் வந்து ஒரு நல்ல நம்பர் 3 பிளேயராக இருந்திருக்காரு ஆர்சிபிக்காக. அதனால அவரை ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. மூணாவது வந்து யாஷ் தயால். ரிங்கு சிங் வந்து 5 பால்ல 5 சிக்ஸ் அடிச்சாரு, அதே யாஷ் தயால் தான். ஆனால் அவர் ஆர்சிபிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல பவுலராக மாறி இருக்காரு. அதனால அவரையுமே வந்து ட்ரஸ்ட் பண்ணி ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக முகமது சிராஜை ட்ராப் பண்ணிட்டு இவரை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ஆக்ஷனில் பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க இந்த வாட்டி. ஃபில் சால்ட், இங்கிலாந்து ஓப்பனர், ரொம்ப ஆக்ரோஷமாக விளையாடுவார். கேகேஆர் வந்து கப்பு ஜெயிச்சதுக்கு இவர் ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். அடுத்து லியம் லிவிங்ஸ்டன், ஆல்ரவுண்டர், ரொம்ப பெரிய ஷாட் அடிப்பார் அப்படின்னு இங்கிலாந்து சைடில் சொன்னாலும் அவர் நம்ம ஐபிஎல்ல ஆடி பார்த்ததில்ல. அடுத்து Josh Hazlewood, Australia fast bowler, இவரை வந்து 12.5 கோடிக்கு எடுத்திருக்காங்க. அடுத்து புவனேஸ்வர் குமார், புவனேஸ்வர் குமாரை 10.75 கோடிக்கு எடுத்திருக்காங்க. புவனேஸ்வர் குமார் வந்து இன்னுமே வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாலும் அவர் வந்து இந்தியன் டீம் இதில் இல்லை. அடுத்து ஐபிஎல்ல வந்து நல்லா போட்டாலுமே வந்து அந்த அளவுக்கு பழைய புவனேஸ்வர் குமார் மாதிரி இல்லை. இவரை 10.75 கோடிக்கு எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜித்தேஷ் சர்மா, குருணால் பாண்டியா, டிம் டேவிட், சுயாஷ் சர்மா, ரசிக் தார் அப்படின்னு சொல்லி இந்தியன் பிளேயர்ஸ் நல்ல கோரையும் எடுத்திருக்காங்க. 22 பிளேயர் வச்சிருக்க இந்த ஸ்குவாட்ல நல்ல பேலன்ஸ்டு ஸ்குவாட் மாதிரி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ ஆர்சிபியோட ஸ்ட்ரென்த்தை நாம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப். ஆர்சிபினால ட்ரெடிஷ்னலாக எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப் இருக்கும். அதே தான் இந்த வாட்டியும் இருக்கு. Virat Kohli, Phil Salt open பண்ணா முதல் 6 ஓவரில் பெரிய ஸ்கோர் அடிச்சிருவாங்க. அதுக்கு அடுத்து RAJAT PATIDHAR, Liam Livingstone, Tim டேவிட்னு மிடில் ஆர்டர் வந்து ஒரு செம பவர்ஃபுல்லாக இருக்கு. அடுத்து நல்ல பேஸ் போலிங் டீம் இருக்கு. ஹேசல்வுட், புவனேஸ்வர் குமார், யாஷ் தயால், ரசிக் தார் இவங்க எல்லாருமே வந்து டெத் ஓவர்ஸ்லையும் சூப்பராக பவுலிங் போடுற ஒரு நல்ல பவுலர்ஸ். அடுத்து வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்த ஒரு மிக்ஸாக இருக்குது. ஏன்னா கோலி, புவி மாதிரி ஒரு அனுபவசாலிகளும், சுயாஷ் சர்மா, ஜேக்கப் பெத்தல் மாதிரி ஒரு யங் பிளேயரும் எல்லாருமே சேர்ந்து மிக்ஸ் ஆகியிருக்காங்க. போன சீசனில் தொடர்ந்து 6 மேட்ச் ஜெயிச்சு பிளே ஆஃப்க்கு போன இவங்க ஸ்பிரிட் வந்து அதை காட்டுது, ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்க அப்படின்னு. இப்போ ஆர்சிபியோட வீக்னஸை பற்றி பார்க்கலாம். ஆர்சிபிக்கு சில வீக்னஸ் இருக்கு. ஸ்பின் பவுலிங் பிரச்சனை. சுயாஷ் சர்மா, குருணால் பாண்டியா இருந்தாலும் ஒரு வேர்ல்டு கிளாஸ் ஸ்பின்னருங்கிறது அவங்க கிட்ட இல்லை. அதாவது நல்லா ஸ்பின்னு வந்து எடுபடுற பிச்சு, சேப்பாக் மாதிரி ஒரு பிச்சில் அவங்க கிட்ட இருக்கிற ஸ்பின்னர் வந்து பத்தாது. அப்புறம் middle order stability. Livingstone, Jitesh Sharma வந்து ரொம்ப அதிரடியாக ஆடுற பிளேயர்ஸ். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நின்று ஆடுற மாதிரி பிளேயர்ஸ் வந்து அவங்க கிட்ட இல்லை. கோலியே 20 ஓவர் நின்று ஆடினா மட்டும்தான் இருக்கு. இது இல்லாமல் பேக்கப் பிளேயர்ஸ் மெயின் லெவனுக்கு அப்புறம் பெஞ்ச் ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா யாருக்காவது இன்ஜுரி ஆச்சுன்னா அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு ஈக்குவல் கெப்பாசிட்டி இருக்கிற பிளேயர்ஸ் வந்து கம்மியாக இருக்காங்க. இதை வந்து அவங்க எப்படி சரி செய்வாங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த டீமில் வந்து கவனிக்கப்பட வேண்டிய முக்கிய பிளேயர்ஸ்லாம் யாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஆப்வியஸ்லி விராட் கோலி. 2024 ஐபிஎல்ல 741 ரன் அடித்து சூப்பராக ஆடினார் விராட் கோலி. இது வந்து அவருக்கு 18வது சீசன். அவரோட ஜெர்சி நம்பரும் 18 தான். இந்த வருஷம் கப் அடிச்சிருவாங்களோ? அடுத்து ஃபில் சால்ட். T20ல ஒரு பவர் பிளேவை செம்மையாக யூஸ் பண்ணுற ஒரு டேலண்டட் பிளேயர். இதுக்கு அடுத்து ஜோஸ் ஹாஷல்வுட், பவுலிங் யூனிட்டோட பில்லர். டெத் ஓவரில் ரொம்ப நல்லா போடுவார். ஆனால் இவருக்கு வந்து இன்ஜுரி ஆயிருக்கு. அடுத்து RAJAT PATIDHAR. கேப்டனா இவ்வளோ பெரிய ஃப்ரான்ச்சைஸை, இவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் கிளப் இருக்கிற டீமை, இவ்வளோ பெரிய பிளேயரான விராட் கோலி இருக்கிற டீமை எப்படி லீட் பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இவங்க எல்லாருமே ஆனால் ஃபார்ம்ல இருந்தால் ஆர்சிபிக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஆர்சிபி வந்து எப்படி வந்து ஆட போறாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ட் பண்ணுவோம். ஆர்சிபியில் பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும், பெரிய ஸ்கோர் அடிக்கிற வாய்ப்பு இருந்தாலும் அவங்க வந்து பவுலிங் நல்லா போடணும். பவுலிங்கில் பேஸ் நல்லா இருக்கு, ஆனால் ஸ்பின் வீக்காக இருக்கு. சில மேட்ச்ல வந்து மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு. மொத்தமாக பார்த்தா பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனால் கோப்பையை ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு RAJAT PATIDHAR, விராட் கோலி மாதிரி இன்னும் 2-3 பிளேயர்ஸ் வந்து நல்ல ஸ்டாண்டர்டாக ஒரு 500 ரன் சீசன் வந்துச்சு அப்படின்னா வாய்ப்பு இருக்கு. ஆர்சிபி இந்த வருஷம் கப் அடிப்பாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றபடி இதுதான் நம்மளோட அனாலிசிஸ். பார்ப்போம் ஆர்சிபி இந்த 18வது வருஷம் கோலியோட நம்பர் 18, 18 18 கப் அடிக்கிறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.